thirukazhukundram vedhagreeswarar கோவில், அந்த கோவிலுடைய சிறப்பம்சங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். திருக்கழுக்குன்றம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. செங்கல்பட்டுலேருந்து கல்பாக்கம் போகிற வழியில் சுமாராக ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் வந்து திருக்கழுக்குன்றம் இருக்குது. திருக்கழுக்குன்றம்ன்றது வந்து நிறைய மலைகள், விவசாய நிலங்கள் சார்ந்த ஒரு பசுமையான ஒரு ஊர். திருக்கழுக்குன்றம்னாவே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே இருக்கக்கூடிய வேதகிரீஸ்வரர் கோவில் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். ஐநூறு அடி உயரமுள்ள மலை மீது அமைந்திருக்கக்கூடிய அந்த வேதகிரீஸ்வரர் கோவில் வந்து நிறைய சிறப்பம்சங்கள் வாய்ந்த ஒரு திருத்தலம். முதல்ல இந்த திருக்கழுக்குன்றம் அப்படிங்கிற பேர் எப்படி வந்தது அப்படின்னு நம்ம பார்ப்போம். வேதகிரீஸ்வரர் கோவில் இருக்கக்கூடிய அந்த மலைக்கு தினமும் நண்பகல் நேரத்தில் வந்து ரெண்டு கழுகுகள் வந்து உணவு அருந்திட்டு போகிறதா சொல்கிறாங்க. அதனால தான் வந்து இந்த மலைக்கு வந்து திருக்கழுக்குன்றம் அப்படின்னு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. இந்த திருக்கழுக்குன்றத்துடைய ஸ்பெஷலே என்னென்னா, ஐநூறு அடி உயரமுள்ள இந்த மலை வந்து பார்க்குறதுக்கு ரம்மியமாகவும் அழகாகவும் வியப்பாகவும் இருக்கிறது மட்டும் இல்லை, சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரையிலும் எல்லோராலையும் ஏறக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு மலை. அது மட்டும் இல்லாமல் இந்த மலையில் தரைப்பகுதியிலிருந்து வேதகிரீஸ்வரர் கோவிலை போய் சேர்ற வரைக்கும் படிக்கட்டுகள் அழகாக அமைச்சிருக்காங்க. அதனால் வந்து சுலபமாக எல்லாராலையும் இந்த மலையை ஏற முடியும். திருக்கழுக்குன்றம் அப்படிங்கிற ஊர் வந்து எவ்வளோ ஒரு அழகான ஊர் அப்படிங்கிறத நீங்கள் அந்த மலையிலிருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய குளங்கள், ஏரிகள், விவசாய நிலங்கள், சின்ன சின்ன மலைகள் அப்படின்னு வந்து ரொம்ப ஒரு ரம்மியமான ஒரு காட்சி அமைப்பாக இருக்கும். கண்களுக்கு விருந்து படைக்கக்கூடிய இந்த காட்சி அமைப்புகளை எல்லாம் பார்க்கும்பொழுது நிறைய பேருக்கு வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறது, வீடியோஸ் எடுக்கிறது, அதையெல்லாம் தாண்டி எனக்கு இந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு. என்னென்னா,
இயற்கை எழில் கொஞ்சும் அழகியலோடு இருக்கக்கூடிய இந்த திருக்கழுக்குன்றம் ஊர் வந்து பெருநகர சென்னை எல்லைக்கு மிக அருகில் இருக்கிறதுனால நவநாகரீக நவீனத்துவ நண்பர்கள் யாரும் அந்த பக்கம் போயிட்டு இயற்கையோட பேரழகில் மிளிர்ந்துக்கிட்டு இருக்கிற அந்த திருக்கழுக்குன்றம் ஊரை எந்தவித இடையூறும் பண்ணாமல் பார்த்துக்கணும். அப்படி தான் நான் வந்து திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் வந்து வேண்டிக்குவேன். நகரமயமாதலுக்கு நிறைய ஏரியாக்கள் இருக்குது. விளைச்சல் தரக்கூடிய விளைநிலங்களை வருமானம் தரக்கூடிய விளைநிலங்களாக மாற்ற வேணாம். நீங்கள் வந்து சென்னை சரௌண்டிங்கில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறியவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரையும் கூட்டிகிட்டு மலை ஏறணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா, இயற்கையான ரம்மியமான காட்சி அமைப்புகளை பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா, ஒரே நாளில் மலை ஏறி சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு திரும்பிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நிறைய மலை ஏறுறதுக்கு நம்ம உடம்பை வந்து தயார்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மலை ஏற போகிறேன் அப்படிங்கிற நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கான இடம்தான் திருக்கழுக்குன்றம். Thank you.